அதிமுக பாஜக உறவு மறுபடியும் வரப்போகுது, ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறாங்கன்ற பேச்சு அடிபட்டு
ஏற்கனவே இருக்குல்லங்க, என்ன மறுபடியும் வரப்போகுதுன்றீங்க? அப்போ இவிஎம் மூலமாக செட் பண்ணி கொடுக்குறேன்னு வேலுமணிக்கு உறுதி கொடுத்துட்டாரா அமித்ஷா?
இப்ப ரைடெல்லாம் இல்ல, மீண்டும் அமலாக்க அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சு, டாஸ்மாக் அலுவலகத்துக்குள்ளேயே போனாங்க.
அதெல்லாம் பின்னால் அவங்கள மிரட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய வேலை. ஊழலில் தண்டனை பெற்றாலும் அந்த அந்த அமைச்சர் தண்டனை பெற்று போகிறான். ஏற்கனவே கோடிக்கணக்காக சொத்து சேர்த்து வச்சிருக்கா, போய் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வா. நீ அதிமுக ஏன் அழிக்கிற? பிஜேபிக்கு பயந்தீர்கள் என்று சொன்னால் அதிமுகவுக்கு முடிவு காலம் எழுதப்படும். திமுகவையும் பிஜேபியும் எதிர்க்கிறதுக்கு துப்பில்லாத எந்த கட்சியும் தமிழகத்தில் வெற்றி பெற முடியும்.
மக்களோட சேர்ந்து நானும் தான் இந்த திமுக அரசு தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு.
ஆமாம், அவர் ஓட்டு போட்டிருப்பாரு உதயசூரியனுக்கு. அவர் தேர்ந்தெடுத்தேன்னா அவர் ஓட்டு போடாமல் இருந்திருப்பாரா?
ஆஹ் யானை ஏமாந்துட்டோம்.
என்ன ஏமாத்துறீங்க சொல்லுங்கள், எப்படி ஏமாத்தீங்கன்னு சொல்லுங்கள்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
அதிமுக பாஜகன்ற அந்த பேச்சு மறுபடியும் அடிபட தொடங்கியிருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, இது பச்சோந்தி அரசு, தர்மேந்திர பிரதானே சொல்லியிருக்காரு பாருங்க, ஏற்கனவே கையெழுத்து போட்டிருக்காங்க, இப்போ வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற இதை சுட்டி காட்டி இப்போ பச்சோந்தி அரசுன்னு ஜெயக்குமார் சுட்டி காட்டுறாரு. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அப்போ ஜெயக்குமாருக்கும் இங்கிலீஷ் படிக்க தெரியல என்ன அர்த்தம்? ஜெயக்குமார் வந்து அதாவது dance to the tune of master. அப்போ என்னது, ஜெயக்குமார் ஓரளவுக்கு ரீசனபிளாக பேசக்கூடிய ஆள், ஓரளவுக்கு ரீசனபிளாக ஆர்கியூ பண்ணக்கூடிய ஆள். அப்போ அவரும் வந்து எடப்பாடிக்காக வந்து மாநில அரசு கையெழுத்து போட்டுருச்சுன்னு சொன்னார்னா, மாநில அரசு என்ன கையெழுத்து போட்டிருக்காங்க? அந்த லெட்டரை படிக்க கூட உங்களுக்கு தெரியல, அந்த லெட்டருடைய கண்டென்ட்டை படிக்க கூட தெரியல. என்ன இவங்கெல்லாம் என்னத்துக்கு எதை படிச்சுட்டு வந்து பேசுகிறாங்க?
இல்லை, அதிமுக பாஜக உறவு மறுபடியும் வரப்போகுது, ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறாங்கன்ற பேச்சு அடிபட்டு இருக்கு இல்லையா?
ஏற்கனவே இருக்குல்லங்க, என்ன மறுபடியும் வரப்போகுதுன்றீங்க? ஏற்கனவே அது உறவுல தானே இருக்காங்க, வெளி வெளியே தானே வந்து உறவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி.
இல்ல, பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலையும் நாங்க வந்து கூட்டணி வைக்கல, அப்பயே நாங்க எதிர்த்து தான் களமாடணும் அப்படின்னாங்களே.
அது அவங்களுடைய கிராண்ட் பிளானு. தனியாக நின்னா முஸ்லீம்கள் ஓட்டுகளை திமுக இருந்து பிரிக்கலாம்னு சொல்லி தனியாக நிற்க வச்சது பாய் பிஜேபியினுடைய கிராண்ட் பிளான். எதை மகாராஷ்டிராவில் பண்ணாங்களோ பஸ்வானை வச்சு, எதை வந்து பீகாரில் பண்ணாங்களோ, எதை வந்து பீகாரில் பஸ்வானை வச்சு பண்ணாங்களோ, எதை மகாராஷ்டிராவில் வந்து சிண்டே வச்சு பண்ணாங்களோ, எதை வந்து ஹரியானாவில் பண்ணாங்களோ, இந்த கிராண்ட் டிசைன் வந்து கூட்டணி கட்சிகளை தனியாக நிறுத்திட்டா, கிறிஸ்தவ முஸ்லீம் தலித் வாக்குகளை பிரிச்சுட்டா காங்கிரஸை தோக்கடிச்சிடலாம். இதுதான் அவங்களுடைய பிளான். அப்போ அந்த மெத்தடில் அதிமுகவை நாங்கள் வந்து தனியாக நிறுத்திடலாம்னு சொல்லி மோடியும் அமித்ஷாவும் நீ தனியாக நின்றுக்கோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தனியாக நிற்பதற்கு அண்ணாமலையை தூண்டி விட்டு நீ அண்ணாவை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் கேவலமாக பேசுன்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க. அதான் அவங்க செஞ்சாங்க. கரெக்டாக அண்ணாமலை கரெக்டாக அந்த வேலையை பண்ணார். இவங்க அதை காரணமாக சொல்லிட்டு அண்ணாமலை தவறாக பேசுகிறாரு, எங்களுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, ரோசம் இருக்குன்னு சொல்லி வெளியே வந்தாங்க. இது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறீங்கன்னு. ஏன்னா எடப்பாடி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட மோடியை பற்றியோ அமித்ஷா பற்றியோ பேசலை. மக்கள் தெரியாதா? இங்கே தமிழக மக்கள் வந்து அவ்வளோ தூரம் அவங்களுக்கு பள்ளி கல்வி அறிவு இல்லாத, படிப்பறிவு இல்லாத மக்களா? அரசியல் விழிப்புணர்ச்சி பெற்ற மக்கள்.
நீ என்ன பேசுறன்றதை காலையில் தினத்தந்தி பேப்பரை படித்த உடனே சொல்லிடுவான். டீ கடையில் உட்காந்து உன்னுடைய இன்டென்ஷன் என்னன்றதை தெளிவாக சொல்லிடுவாங்க. மக்களை ஏமாத்தலான்னு அதிமுக எடப்பாடி நினச்சார் அப்படின்னா கூட்டணி இல்லைன்னு சொல்லி மக்களை ஏமாத்தினா மக்கள் தான் சொல்லிட்டானே, நீ ஐயே bjp கூட நின்னா நிற்காட்டானே, ரெண்டு பேரும் ஒன்று தாண்டான்னு அவனை ஏற்கனவே முடிவு பண்ணிட்டானே.
இல்ல, இன்னும் காலங்கள் இருக்கு, இன்னும் ஆறு மாத காலம் இருக்கு. ஒரு ரகசியமாக இந்த நாங்க வந்து ஒரு இந்த திட்டத்தை வச்சிருக்கோம், நாங்க கூட்டணி ரகசியம் வந்து இருக்கு, அதையும் நீங்க வந்து இப்ப சொல்ல மாட்டோம் நாங்கண்ணா அப்படின்றாங்க.
என்ன பத்தொம்போதில் நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி, ரெண்டு பேரும் தானே கூட்டணி, இருபத்தொன்னில் நீங்கள் ரெண்டு பேரும் தானே கூட்டணி, எவ்வளோ ஓட்டு வாங்கிட்டீங்க? திமுக அதை வச்சு தானே எதுக்கு தானே ஜெயிச்சுது. நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேன், எடப்பாடிக்காக இருக்கட்டும், அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் தலைவர்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரா லக்கேஜை வச்சுருக்கீங்க. உங்கள் முதுகில் ஊழல் என்ற எக்ஸ்ட்ரா லக்கேஜை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஊழல் என்ற எக்ஸ்ட்ரா லக்கேஜை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுக அமைச்சர்கள் இன்க்ளூடிங் எடப்பாடி bjp க்கு பயந்தீர்கள் என்று சொன்னால் அதிமுகவுக்கு முடிவு காலம் எழுதப்படும். நான் ஊழல் பண்ணியிருக்கேன், எல்லாம் ஊழலுக்கு வித்தியாசம் எவன் கிடையாது. bjp அதுக்கு விதிவிலக்கு கிடையாது, காங்கிரஸ் விதிவிலக்கு கிடையாது, திமுக விதிவிலக்கு கிடையாது, ஏடிஎம்கே எல்லா பேருமே ஊழலுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தில் தான் ஊருக்கு ஊறி திரைக்கக்கூடியவர்கள் தான் இவங்க எத்தனை பேருமே. நீ ஊழலில் தண்டனை பெற்றாலும் அந்த அந்த அமைச்சர் தண்டனை பெற்று போகிறான். ஏற்கனவே கோடிக்கணக்கே சொத்து சேர்த்து வச்சிருக்க, போய் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வா. நீ அதிமுக ஏன் அழிக்கிற? அதிமுக தொண்டர்களுடைய எதிர்காலத்தை ஏன் அழிக்கிற நீ bjp யோட சேர்ந்து? அதிமுகவினுடைய உனக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய எம்ஜிஆர் மேலே இருக்கக்கூடிய விவசாய விசுவாசம், ஜெயலலிதா மேலே இருக்கக்கூடிய விசுவாசம், ரெட்டலை மேலே இருக்கக்கூடிய விசுவாசம், இதை இதெல்லாம் சேர்த்து இருபது சதவீத வாக்கு இன்னைக்கும் அதிமுக மேலே நிற்கிது. இந்த இருபதையும் காலி பண்ணுறதுக்கு எடப்பாடி, அதிமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள், எடப்பாடிக்கு டான்ஸ் டு the tune ஆடக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே இன்றைக்கு bjp யுடன் கள்ள உறவு வைத்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதிமுகவினுடைய கடைசி முடிவுரையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எழுதுவீங்க. நீங்கள் மூன்றாம் இடத்திற்கோ நான்காம் இடத்திற்கோ தள்ளப்படுவீர்கள்.
இல்ல, அமித்ஷா சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து பாஜகவோட கூட்டணிக்கு வந்தா வந்தா மட்டும் போதும் அப்படிலாம் எஸ்பி வேலுமணி சொன்னதாகவும் தகவல்லாம் வந்துச்சு இல்லையா?
எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னா அவர் எப்படி பார்த்துக்குவார்? இவிஎம் மூலமாக பார்த்துக்குவாரா? எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, எப்படி பார்த்துக்குவார்? தமிழ்நாட்டில் வந்து இவிஎம் மூலமாக செட் பண்ணி கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும். bjp ஏடிஎம்கே ஜெயிக்க முடியும். இவிஎம் மூலமாக செட் பண்ணுவாரா அவர் அமித்ஷா? அப்போ இவிஎம் மூலமாக செட் பண்ணி கொடுக்குறேன்னு வேலுமணிக்கு உறுதி கொடுத்துட்டாரா அமித்ஷா?
இப்ப ரைடெல்லாம் இல்ல, மீண்டும் அமலாக்க அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சு, டாஸ்மாக் அலுவலகத்துக்குள்ளேயே போனாங்க.
அதெல்லாம் பின்னால் அவங்கள மிரட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய வேலை, பின்னால் மிரட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஆயுதம். இது வரைக்கும் இடி ரைடு போனால் அஜித் பவார் எப்படி சேர்த்தார் இவர் மோடி உள்ள அஜித் பவார் எப்படி தன்னுடைய கட்சியில் சேர்த்தார், எப்படி வந்து சிண்டையை கொண்டு வந்து சேர்த்தாரு?
எப்படி ஊழலில் இடியில் விரட்டப்பட்ட அத்தனை தலைவர்களும் பிஜேபியில் போன உடனே ஞானஸ்தானம் அடைஞ்சிடறாங்க, வாஷிங் மிஷினில் போட்டால் க்ளீன் பண்ண சுத்தமான துணியை போல் ஆயிடுறாங்க. அது மாதிரி ஆயிடுவாங்கன்ற நம்பிக்கை தான் எடப்பாடிக்கு. எடப்பாடி சுற்றி இருக்க அமைச்சர்களுக்கு இன்னமும் பிஜேபியோட கள்ள உறவை தொடர்றாங்க. அதனால தான் நீ தோத்து போற. நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக நீ வந்து எதிர்த்து போடலைன்னா திமுகவையும் பிஜேபியும் எதிர்க்கிறதுக்கு துப்பு இல்லாத எந்த கட்சியும் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது.
இல்ல விஜய் நோ சொல்லிட்டார், அதனாலதான் வந்து மீண்டும் பாஜகன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அதிமுக வருதா?
விஜய் வந்து ஆமாம், விஜய் வந்து உங்களோட சேர்ந்தா அவர் என்ன உங்களுக்கு சபார்டினேட்டரா விஜய்? அவர் வந்து தனியாக நான் முதலமைச்சர் ஆகணும்னு அவர் வந்திருக்கார். அவர் வந்து தனியாக நின்று அவரோட ஒத்து ஒத்து ஒத்துசைவாக இருக்கக்கூடிய கூட்டணி, சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளை அவர் சேர்த்தா தான் அவரை முதலமைச்சர் அவங்க ஏற்றுக்குவாங்க. ஏடிஎம்கே ஏற்றுக்குமா முதலமைச்சரா? இல்லை வந்து மற்ற கட்சிகள் ஏற்றுக்குமா முதலமைச்சர் கேண்டிடேட்டா? அன்புமணி ஏற்றுக்குவாரா முதலமைச்சர்னு? அன்புமணி ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டு, seeman ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டு. அன்புமணியும் சீமானும் விஜய் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் ஏற்றுக்குவாங்களா? யார் ஏற்றுக்குவா? தமாக வேணா ஏற்றுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் வேணா ஏற்றுக்கலாம். இல்லைன்னா தனியாக நின்று விஜய் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு தன்னுடைய திட்டங்களை கொள்கைகளை சொல்லி திமுகவையும் பிஜேபியும் சுயமாக உன் இதய சுத்தியோடு எதிர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவராக விஜய் தன்னை உருவாக்கினால் மட்டும்தான் விஜயாலயமே வந்து ஒரு மக்கள் செல்வாக்கை பெற முடியும். அதை வந்து அவர் மிஸ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக விஜயால வந்து மக்கள் செல்வாக்கை பெற முடியாது. இதில் போய் ஏடிஎம்கேட கூட்டணி இப்போ சேர்ந்தாருன்னா he will be a sub subordinate.
இல்ல இப்ப கூட
அவர் வந்து தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதற்கு சமமாக மாறிவிடுவார்.
இல்ல இப்ப கூட தவெக சார்பில் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. தமிழ்நாட்டுல பெண்களுக்கான ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லை, இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்றாங்க பெண்கள் எல்லாம் அப்படின்ற விஷயத்த கூட விஜய் சொல்லியிருந்தார்ல.
என்ன சொல்லியிருக்காரு? என்ன என்ன இன்செக்யூரிட்டி இல்லை? ஏங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஸ்டேட் வந்து குற்றச் செயல்கள் நடப்பது நடக்க தான் செய்யும். குற்றச் செயல்கள் நடப்பதை நீங்கள் தடுக்க முடியுமா? குற்றச் செயல்கள் நடந்தாலும் அந்த குற்றச் செயல்கள் மீண்டும் நடைபெறாதபடி சட்டம் கொண்டாடணும். திமுக அரசு சட்டத்தை கொண்டாந்துருக்கு. பாலியல் குற்றத்திற்கான சட்டங்களை ரிஃபைன் பண்ணி இதை இதை செய்தால் இவ்வளவு சட்டங்களும் கொண்டாந்துருக்கு. அவங்க சட்டத்தை கொண்டாந்துருக்காங்க. இதை செயல்படுத்தக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக செயல்படணும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக செயல்படலை அப்படின்னா அது செயல்படலைன்றதை நம்ம சுட்டி காமிக்கணும். அதுக்கு நம்ம போராட்டம் பண்ணணும். இந்த இந்த கேஸில், பர்டிகுலர் கேஸில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், பர்டிகுலர் கேஸில் சொல்லுங்கள். சட் குற்ற செயல்கள் நடக்காமல் யாருமே தடுக்க முடியாதுங்க. அது
இல்ல மக்களோட சேர்ந்து நானும் தான் இந்த திமுக அரசு தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு தான் அவரும் சொல்றாரு.
ஆமாம், அவர் ஓட்டு போட்டிருப்பாரு உதயசூரியனுக்கு. அவர் தேர்ந்தெடுத்தேன்னா அவர் ஓட்டு போடாமல் இருந்திருப்பாரா?
ஆஹ் ஏன்னா ஏமாந்துட்டோம்.
என்ன ஏமாத்துறீங்க சொல்லுங்கள், எப்படி ஏமாத்தீங்கன்னு சொல்லுங்கள், எப்படி ஏமாந்தீங்கன்னு சொல்லுங்கள், டீட்டெயிலாக பேசுங்க. ஏன் பயப்படுறீங்க? ம பத்திரிகையாளர் சந்தித்து பேசுங்க.
எப்படி ஏமாந்தீங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் செஞ்சு ஒரு பேட்டி கொடுங்களேன். இது இந்த இதில் நான் ஏமாந்துட்டேன், இதெல்லாம் அவங்க ப செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுங்களேன். ஏன் கொடுக்க மாட்டீங்க? அதை தானே எதிர்பார்க்குது tamilnadu. நீங்கள் பேசணும் தானே எதிர்பார்க்கு, ஏன் பேசாமல் ஓடுறீங்க? இந்த இந்த வியூக வகுப்பாளர் எழுதி கொடுக்குறத வந்து எதுக்கு ட்விட்டரில் அறிக்கையாக கொடுக்குறீங்க, இல்லை அறிக்கையாக கொடுக்குறீங்க? எதுக்கு ட்விட்டரில் மெசேஜ் போடுறீங்க? நீங்கள் உங்களுக்குன்னு உணர்வோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிந்து கொண்டு நீங்கள் ஒரு வாதத்தை முன்வைத்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாங்க. இங்கே மக்கள் வந்து நீ எப்படி வர்ற, எப்படி என்ன சட்டை போட்டிருக்க, என்ன பேசுகிற, என்ன வார வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன, அந்த வார்த்தைக்கு பின்புலம் என்ன என்று ஆராய்ச்சி பண்ணி சல்லி சல்லியாக பிரித்து மேயிறதுக்கு தமிழகம் ரெடியாக இருக்குது. You have to be very careful in mincing your words. Okay, as a new emerging political leader வெளியே வரணும், தன்னை தயார்படுத்திக்கணும், மக்களை இதய சுத்தியோடு பார்க்கணும். தெரியலைன்னா ஒத்துக்குங்க, பிரச்சனையே கிடையாது, மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனக்கு தெரியல நான் கற்றுக்கிறேன் சொல்லுங்கள், நோ ப்ராப்ளம். பட் தெரிஞ்ச மாதிரி ஆக்ட் பண்ணிவிட்டு தவறாக பேசக்கூடாது. இல்லைன்னா வந்து யாரையாவது காப்பாற்றுறதுக்கு இன்னொரு வேலையை பண்ணக்கூடாது, அது செய்யக்கூடாது. அது விஜய் செஞ்சிட்டு இருக்காரு. அது அது என்னைக்கு மாத்துறாரோ அன்னைக்கு தான் அவருக்கு ஒரு ப்ராமினன்ஸ் கிடைக்கும்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you thank you.